ஆந்திராவுக்கு சிறப்பு நிதியாக பதினைந்தாயிரம் கோடியும் பீகாருக்கு இருபத்தாறாயிரம் கோடி ரூபாயும் நடுவண் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்பட்டுள்ளது. நடுவண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், திவாலான நிதி நிறுவனங்களில் இருந்து மக்களுக்கு பணத்தை பெற்றுத்தர ஆணையம் அமைக்கப்படும் என்றார். நாடு முழுவதும் புதிதாக பனிரண்டு தொழிற்பூங்காக்கள் உருவாக்கப்படும் என்றும், மாநில அரசுகளோடு இணைந்து பல்வேறு நகரங்களை வளர்ச்சி மையமாக அரசு மேம்படுத்தும் என்றும் கூறினார். சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் வழங்கும் நிதி ரூபாய் பத்து லட்சத்தில் இருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும் என்றும் கூறினார். ஆந்திராவிற்கு சிறப்பு நிதியாக ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கப்படும். ஆந்திராவை பிரிக்கும் போது கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். பீகாருக்கு சிறப்பு நிதியாக ரூபாய் இருபத்தாறாயிரம் கோடி ஒதுக்கப்படும். பீகார் வெள்ளத்தடுப்பு பணிகளுக்காக ரூபாய் பதினோராயிரத்து ஐநூறு கோடியும், பீகாரில் இரண்டாயிரத்து நானூறு மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய ரூபாய் இருபத்தோராயிரத்து நானூறு கோடியும் ஒதுக்கப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஐந்து மாநிலங்களில் முதல் கட்டமாக கிசான் கிரெடிட் கார்டு அறிமுகப்படுத்தப்படும். உட்கட்டமைப்பு உள்ளிட்ட கிராமப்புற வளர்ச்சிக்காக ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி ஒதுக்கப்படும். பருவநிலையை தாக்குப்பிடித்து வளரும் நூற்று இரண்டு வகையான புதிய பயிர்கள் அறிமுகம் செய்யப்படும். அடுத்த ஐந்தாண்டுகளில் நாடு முழுவதும் ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கு தயார் செய்யப்படும். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி புதிய இலவச வீடுகள் கட்டப்படும். பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒரு கோடி நகர்ப்புற ஏழைகளின் வீடு தேவையை பூர்த்தி செய்ய ரூபாய் பத்து லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார்.